நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவில் பார்த்தீங்கன்னாக்கா மொத்தமாக 3 இளம் கறவை மாடுகள் ஒரே இடத்துலேருந்து விற்பனைக்காக வந்திருக்குங்க. அதனால் இந்த வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். 3 மாடுகளுமே ஒரே இடத்துல இருக்குது. அதனால் நீங்கள் 2 மாடு எடுத்தாலும் சரி அல்லது 3 மாடுமே எடுத்தாலும் சரிங்க, ஒரே வண்டியில் போட்டு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக வண்டி சார்ஜ் எல்லாமே வந்து கட்டுப்படி ஆகிற மாதிரி சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. வீடியோ மட்டும் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ நம்ம பார்த்துருக்கக்கூடிய இந்த கிடாரியோட பல் பார்த்திங்கனாக்கா 4 பல்லுங்க. இப்போது தலையீத்து கன்று வந்து போட்டிருக்குங்க. ஒரு அருமையான கலரில் நல்ல செவல மறையில் சூப்பரான ஒரு கிடாரி கன்று வந்து போட்டிருக்கு. மாடு பார்த்திங்கன்னா கன்று போட்டு ஒரு 20 நாட்கள் வந்து ஆகுது அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. வீடியோவில் பார்த்துருக்கக்கூடிய இந்த கன்று தாங்க செவலச்சட்டை கன்று. மாடு கன்று ரெண்டுக்குமே வந்து பார்த்திங்கனாக்கா சுழி வந்து ராஜா சுழி கரெக்டாக ஸ்தானத்துலேயே இருக்குது. சுழி சுத்தமான மாடு, சுழி சுத்தமான கன்று அப்படின்னு தாங்க சொல்லியிருக்கிறாங்க. அதே போல் மாட்டோட குணம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நீங்கள் வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கே வந்து தெரியும். பாத்திரத்தை கீழே வச்சு உட்காந்து வந்து கறந்து காமிச்சிருக்காங்க. எவ்வளோ ஒரு பொறுமையாக இருக்குன்னு பாருங்கள். மாடு வந்து குணத்தில் ரொம்ப அருமையான மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்கிறாங்க. தலையீத்து 4 பல்லுலேயே நல்ல குணமாக இருக்குது அப்படின்னு இருக்கிறாங்க. அதே போல் இந்த மாட்டோடைய தற்போதைய கறவை திறனை பொறுத்த வரைக்கும் காலையில் 6 லிட்டரும் சாயந்தரம் 5 லிட்டரும் ஒரு நாள் கறவையாக 11 லிட்டர் வந்து கறந்துட்டுருக்கு. 11 லிட்டர் கறவையை வந்து கறந்து பார்த்து கூட பிடிச்சிக்கலாம் அப்படின்ன மாதிரி தாங்க சொல்லியிருக்கிறாங்க. தீனி தண்ணி மேய்ச்சலுக்கும் ரொம்ப ரொம்ப அருமையான மாடு, எந்த குறையும் கிடையாது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்கிறாங்க. இந்த கன்று மாட்டோட விலை பொறுத்த வரைக்கும் ரூபாய் 43,000 வந்து சொல்லியிருக்கிறாங்க. 43,000 ரூபா விலை சொன்னாலுமே கண்டிப்பாக நேரில் வர்றவங்களுக்கு அதிலேருந்து முடிஞ்ச வரைக்கும் அனுசரித்து கொடுத்துட்றோம் அப்படின்ற மாதிரி தாங்க சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாடு உங்களுக்கு தேவைன்னா கூப்பிட்டு பேசுங்க, கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இரண்டாவதாக பார்க்கக்கூடிய இந்த மாட்டோட பல் பார்த்தீங்கன்னாக்கா கடை முளைப்புங்க. மாடு பார்த்திங்கன்னா இப்போது மூன்றாவது ஈத்து கன்று வந்து போட்டிருக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாடு கன்று போட்டு 7 நாட்கள் ஆகிறதா சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாடும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அருமையான கிடாரி கன்று தான் வந்து போட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த மாட்லேயும் வந்து கறவை கறந்த வீடியோவும் ப்ளஸ் வந்து அதோடையே வந்து கன்றுக்குட்டி இருக்கிற மாதிரியும் வந்து தெளிவாக காமிச்சிருக்காங்க. வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த மாட்டுக்கும் கன்றுக்கும் ரெண்டுக்குமே வந்து ராஜா சுழி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குது. சுழி சுத்தமான மாடு, சுழி சுத்தமான கன்று அப்படின்னு தாங்க சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாட்டோட குணம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போதுங்க நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். கொஞ்சம் கூட அந்தாண்ட இந்தாண்ட நகரில் மாடு ரொம்ப பொறுமையாக தாங்க இருக்குது. செவலை கலரில் சுழி சுத்தமான கிடாரி கன்று. மாடும் ரொம்ப பொறுமையான மாடு, நல்ல காம்போலும் நல்ல ரோஸ் காம்பு, கறக்கிறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும், எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாட்டோட தற்போதைய கறவை திறனை பொறுத்த வரைக்கும் காலையில் ஒரு 7 லிட்டரும் சாயந்தரம் டைமில் ஒரு 6 லிட்டரும் ஒரு நாள் கறவையாக இப்போதைக்கு 13 லிட்டர் வரைக்கும் கறந்துட்டுருக்கு. கண்டிப்பாக இன்னும் 1 லிட்டர் வந்து சேர்ந்து கூட கறக்கும். இன்னும் ஒரு வாரம் போன பிறகு 13 லிட்டர்லேருந்து அதிகபட்சமாக ஒரு 14 லிட்டர் வரைக்கும் தாராளமாக பால் அளவு எதிர்பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி தாங்க சொல்லியிருக்கிறாங்க.
இந்த மாட்டுக்கான விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரூபாய் 49,000 வந்து சொல்லியிருக்கிறாங்க. 49,000 விலை சொன்னாலுமே நேரில் வர்றவங்களுக்கு அதுலேருந்து முடிஞ்ச வரைக்கும் அனுசரித்து கொடுத்துர்லாம் அப்படின்ற மாதிரி தாங்க சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாடு தேவைனாலும் அவங்க இடத்துல கூப்பிட்டு பேசுங்க. மூன்றாவதாக பார்க்கக்கூடிய இந்த மாட்டோட பல் பார்த்தீங்கன்னாக்கா கடை முளைப்புங்க. மாடு பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து மூன்றாவது ஈத்தே வந்து இப்போ கன்று போட்டிருக்கு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாடு கன்று போட்டு 5 நாட்கள் ஆகுது அப்படின்னு இருக்கிறாங்க. இந்த மாடும் பார்த்தீங்கன்னா அருமையான ஒரு கிடாரி கன்றை தாங்க வந்து ஈன்றிருக்கு. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய மூன்று மாடுகளுமே பார்த்திங்கன்னா கிடாரி கன்றோடு தான் விற்பனைக்கு வந்திருக்கு. மூன்று மாடுகளுமே சரிங்க, சுழி சுத்தமாகவே இருக்குது. கன்றுகளுக்கும் சுழி சுத்தமாகவே இருக்குது அப்படின்ற மாதிரி தாங்க சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு 2 நேரமும் சேர்த்து 13 லிட்டர் வரைக்கும் கறந்துட்டுருக்கு. இன்னும் 1 லிட்டர் 2 லிட்டர் கண்டிப்பாக வந்து இன்னும் ஒரு வாரம் போன பிறகு ஒரு 15 லிட்டர் வரைக்குமே தாராளமாக பால் அளவு எதிர்பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி தாங்க சொல்லியிருக்கிறாங்க. இப்போதைக்கு கன்று போட்டு 5 நாள் தான் ஆகுது. ஒரு வாரம் போன பிறகு ஒரு 14 லிட்டர்லேருந்து 15 லிட்டர் வரைக்கும் கண்டிப்பாக கறவை வந்து எதிர்பார்க்கலாம் அப்படின்னு இருக்காங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை பொறுத்த வரைக்குங்க ரூபாய் 54,000 வந்து சொல்லியிருக்கிறாங்க. இதுவும் கிடாரி கன்று மாடு, மூன்றாவது ஈத்து, கடமுளப்பு, 5 நாட்கள் ஆகுது. இப்போதைக்கு 13லேருந்து 14 லிட்டர் வரைக்கும் கறந்துட்டுருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. 54,000 சொல்லியிருக்காங்க, அனுசரித்து கொடுப்பாங்க. இந்த மூன்று மாடுகளும் விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னாக்கா விருதுநகர் மாவட்டம் சிவகாசி வட்டம் எம் புதுப்பட்டி அப்படின்ற பகுதியிலேருந்து தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. நீங்களும் உங்களோட தரப்புல இருந்து நேரில் போய் எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா தாராளமாக வாங்கிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததாக உங்களோட வீட்டு மாடுகளையும் நம்மளோட சேனலில் இதே போல் விளம்பரப்படுத்தி விற்பனை பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் நம்மளோட YouTube channel number கொடுத்துருக்குங்க. அந்த நம்பருக்கு தாராளமாக காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களோட வீட்டு மாடுகளையும் நம்மளோட சேனலில் விளம்பரம் செஞ்சு தாராளமாக விற்பனை பண்ணிக்கலாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து ஆதரவு தரும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.